ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். எப்பொழுதும் நம்ம சமையல் வீடியோவே பார்க்குறதும் அப்பப்போ இது மாதிரி சில வீடியோஸ் போட்டால் தான் உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரை பதியம் போட்டு வளர்த்தல் எப்படிங்கிறத தான் காமிக்க போகிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயந்தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வெந்தயக்கீரை ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதெல்லாம் நான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே ஒரு பேட்ச் வந்து போட்டு நல்லா வளர்த்து வச்சுருக்கேன். அது முதல்ல வந்து நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி வீட்டிலே இருக்க வெந்தயம் இருக்குது இல்லையா, வெந்தய விதை, அது வச்சு நம்ம எப்படி பதியம் போட்டு திரும்ப வளர்த்துருக்கங்கிறத தான் காமிக்க போகிறேன். ரொம்ப ஈஸிங்க வெந்தயக்கீரை வளர்க்குறது. வீட்டில் வந்து ஒரு சின்ன ட்ரேயோ ஒரு பெரிய ட்ரேயோ இருந்துச்சுன்னா கடையில் வந்து ஒரு $20 $30 போட்டு வாங்குறது பதிலாக நம்ம வந்து வீட்டிலேயே வந்து ஈஸியாக இது வளர்த்துடலாம். வெறும் வெந்தய விதையை வச்சு வளர்த்துடலாங்க. நான் அது மட்டும் இல்லாமல் இதுக்கு ஸ்பெஷலாக நம்ம விதை வாங்கணுங்களாம் அவசியம் இல்லை. ஸோ அதுதான் சொல்ல வரேன். ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் அதுக்கப்புறம் போக போக உங்களுக்கு இதோட பெனிஃபிட்ஸ், எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. வெந்தயம் சாப்பிட்றதுனால எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நீங்களே ஆச்சரியப்படுங்க. கண்டிப்பாக தவறாமல் மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் கொடுங்க. யார் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் கொடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் எங்களோட சின்ன கார்டன். இந்த கார்டனில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பெரிய ட்ரே இருக்குங்க இல்லையா, இதில் வந்து பாதி அளவுக்கு நாங்கள் கொத்தமல்லியும் பாதி அளவு வந்து நாங்கள் வெந்தயம் போட்டுக்கோம். வெந்தயமும் நல்லா விளைஞ்சி வந்துச்சு பாருங்கள். இந்த ஒரு பேட்ச் வந்து எங்கள் மாமனார் வந்து போட்டுட்டு போனது. அதுக்கப்புறம் நான் இனிமேல் உங்களுக்கு காமிக்க போகிறது வந்து நான் போட்டு எப்படி வளர்த்துருக்கேங்கிறது. ரொம்ப ஈஸிங்க. நான் கூட கஷ்டமோ என்னமோ நினச்சேன். எங்கள் மாமனார் சொன்ன ஸ்டெப்ஸே எல்லாமே ஃபாலோ பண்ணி கரெக்டாக வந்து எனக்கு வந்து எப்படி வெந்தயக்கீரை வளர்க்கணுங்கிறது தெரிஞ்சிடுச்சு. ஸோ அதுதான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க, இது வந்து பாதி வெந்தயம் கீரையும் பாதி வந்து நான் கொத்தமல்லியும் போட்டிருக்கேன். கொத்தமல்லி இப்போ தான் வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த ட்ரே மாதிரி இந்த அளவுக்கு உங்களுக்கு பத்தலைன்னா உங்களுக்கு ஃபுல் ட்ரேயே வந்து நீங்கள் போடணுன்னா கூட போட்டுக்கலாம். ஏன்னா வந்து இந்த பாதி ட்ரே வந்து ஒரு 2-3 பேருக்கு வந்து போதுமானது. இதே வந்து நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் ட்ரே மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கீரை எப்பொழுதும் நம்மளுக்கு கம்மியாக தான் வரும் இல்லையா செஞ்சோன்னா. ஸோ அதனால அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நிறையா போட்டுக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு நான் என்னென்ன விளைக்க வச்சுருக்கேங்கிறத காமிக்கிறேன். இந்த கார்டன் வந்து நாங்கள் பேட்டியோவில் தாங்க வச்சுருக்கோம். அதாவது பால்கனி மாதிரி, இந்த யூஎஸில் பேட்டியோன்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே தான் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இந்த செடி பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் செடி. இது எல்லாமே எங்கள் மாமனார் மாமியார் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க தான் வந்து எனக்கு வீட்டில் இந்த விதையை வச்சே போட்டு வளர்த்து கொடுத்துருக்காங்க.
ரொம்ப சூப்பராக வளர்ந்துருக்குங்க, வளர்ந்துக்கிட்டே வருது. அதுக்கப்புறம் இது வந்து தக்காளி செடிங்க. தக்காளி செடியும் நல்லா வளர்ந்துக்கிட்டே வருது. அதுக்கப்புறம் வந்து இதுக்கும் வந்து நாங்கள் விதை எதுவுமே வாங்கலை. வீட்டில் இந்த தக்காளி விதையே மிஞ்சி போய் நம்ம வந்து விதைலாம் சில டைம் தூக்கி போட்டு சில டைம் ரெசிபிஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த விதை வச்சு தான் முளைக்க வச்சுருக்கேன். இதுவும் வந்து பச்சை மிளகாய் செடி தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதினாவுக்கு வந்து நம்ம சொல்லவே வேண்டாம். நம்ம வீட்டில் வாங்கின புதினாவிலே வந்து நீங்கள் தண்டு முளை வச்சுருந்தீங்கனாலே முளைச்சி வந்துடும். ஸோ அது மாதிரி தான் நாங்கள் இப்போ வச்சுருக்கோம். இதுலேயே வந்து நிறைய வந்து லீவ்ஸு, அதாவது இலைகள் வந்து விட ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் திரும்ப வாங்கி வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது இந்த தண்டுலேயே வந்து உங்களுக்கு முளைச்சி வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் மிச்சமானதில் அதுவுமே வந்து தக்காளி செடி. அதுக்கப்புறம் ஒரு பூச்செடி வச்சுருக்கோம். இந்த பூச்செடி வந்து வாங்கினது தான். இது வந்து ஒரு ஒயிட் கலர் சாமந்தி மாதிரி பூக்கும். இது வந்து சாமிக்காக நான் வாங்கி வச்சுருக்கேன். இதுவும் நல்லா முளைச்சி வந்துச்சு இந்த சம்மரில். அதுக்கப்புறம் அந்த குட்டி பாட்டில் இருக்கிறது சின்ன புதினா செடி தான். அதுவும் வந்து மாற்றி வைக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வாங்க இப்போ நம்ம VendhayaKeerai எப்படி வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி எடுக்கலாங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து நான் பாதி தூரம் வந்து கொத்தமல்லி போட்டிருக்கிறதுனால அதுவும் இதுவும் லைட்டாக ஒரு லைன் அளவுக்கு மிங்கிள் ஆகிருக்கு. அது வந்து நம்ம பார்த்து கவனமாக ஒவ்வொரு செடியாக வந்து நம்ம பார்த்து எடுக்கணும். ப்ளஸ் VendhayaKeerai வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கீரை வகையினாலே வந்து உங்களுக்கு ஒரு டைம் விளைக்க வச்சிட்டோன்னா அது முழுசாகவே எடுத்துடணும், அந்த வேரோடு எடுத்துடணும். ஸோ அப்போ தான் வந்து அடுத்த இது வந்து நம்ம விதை போட்டு நம்ம முளைக்க வைக்கணும். கொத்தமல்லி மாதிரியே தான் இதுவும் அப்படி தான் வந்து முளைக்க வைக்கணும். இப்போ நான் வந்து பிடுங்குறேன் பாருங்கள். நம்ம பிடுங்கும் போது கவனமாக பிடுங்கணும். நான் வந்து பிஞ்சு கீரையாக தான் வளர்த்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் கசப்பு இருக்கும். கசப்பு இருந்தாலும் இதோட பெனிஃபிட் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் பிஞ்சாகவே முளைக்க வச்சு வச்சோன்னா கொஞ்சம் வந்து கசப்பு கம்மியாக இருக்கும். அதனால நான் கொஞ்சம் பிஞ்சாகவே வந்து முளைக்க வச்சு எடுத்துருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த வேரோடே எடுத்து இது மாதிரி நம்ம வந்து ஒரு குண்டால மாற்றிக்கிட்டே வந்துடலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த லைனில் நான் சொன்னிருந்தேன் இல்லையா, இந்த ஜாயிண்ட் லைனில், ஸோ அது வந்து நான் பார்த்து ஒன்று கவனமாக எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து கொத்தமல்லியை பிடுங்கிடக்கூடாது இல்லையா? ஸோ அதனால் பார்த்து கவனமாக எடுத்துக்கிறேன். ஸோ இதே மாதிரி ஒவ்வொன்றா வந்து நம்ம பிடுங்கிட்டே வந்துடலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து VendhayaKeeraiயில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறத பார்க்கலாம். பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு இப்போ கொலஸ்ட்ரால் வந்து ஜாஸ்தியாக இருந்ததுன்னு வைங்களேன், இது கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணுங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து கொலஸ்ட்ரால் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து நிறைய பேர் என்வி நான்வெஜ் வந்து விரும்பி சாப்பிட்ற லைஃப் ஸ்டைல் ஆயிடுச்சு இப்போது. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு கொலஸ்ட்ரால் ஏறிச்சுங்கிறது கவலைப்பட வேணாம். இந்த மாதிரி கீரை நிறைய நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. கீரை மட்டும் இல்லை, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது கொலஸ்ட்ரால் கம்மி பண்ணுறதுக்கு. அவக்கேடோ கூட சாப்பிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் ரெடியூஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ரிச் இன் ஃபைபர். அதனால் வந்து உங்களுக்கு வந்து வெயிட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதாவது வெயிட் கம்மி பண்ணுறதுக்கு உதவும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இது வந்து பிளட் சுகர் வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கும். அதனால் டயபெட்டிஸ், சுகர் பேஷண்ட் எல்லாமே வந்து இதை கண்டிப்பாக சாப்பிட்லாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஸ்கின் அண்ட் ஹேர் ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப ப்ரமோட் பண்ணும். நம்மளோட இது ஸ்கின்னும் தோலும் முடியும் சம்மந்தப்பட்டமான ஆரோக்கியத்துக்கு வந்து ரொம்ப ப்ரமோட் பண்ணி ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரிச் இன் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் கூட, ஃபைபர் மட்டும் இல்லாமல் இது ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் என்னென்னா, இப்போ வந்து சில கீரை வந்து சாப்பிட்டோன்னா வந்து நம்மளுக்கு வந்து கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும்னு சொல்லுவாங்க. பட் இந்த கீரை சாப்பிட்றதுனால கிட்னி ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகுறது தடுக்கும். ஏன்னா வந்து இது வந்து ரிச் இன் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்ன பண்ணுன்னா கிட்னி ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகாமல் தடுக்கிறது. ஸோ அதனால் வந்து இந்த கீரை வந்து தாராளமாக வந்து சாப்பிட்லாம் இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் இருக்கவங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டிஸ், இது வந்து கேன்சர் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு தடுக்கிறதுக்கான சத்துக்கள் இதில் நிறையவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்டைஜஷன் ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா கூட இது வந்து தாராளமாக வந்து கேஸ்ட்ரிக் டிசார்டர்ஸும் ப்ரிவெண்ட் பண்ணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிளாட்டிங் டிசார்டர்ஸ், அதாவது சில பேருக்கு வந்து பிளட் கிளாட்ஸ் ஃபார்ம் ஆகும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி அதுவும் வந்து கரைக்க வந்து இது வந்து உதவி செய்யுது. அதுக்கப்புறம் லிவர் டேமேஜ்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்குல்ல, சிரோசின்னு சொல்லிட்டு, ஸோ அதுவும் வந்து வராமல் வந்து தடுக்கிறதுக்கு இது வந்து ப்ரொடெக்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் போன் ஹெல்த் ரொம்பவே இதுவாகுது. ஸோ குழந்தைங்களுக்கே இப்போருந்து நீங்கள் கொடுக்க பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் அது அவங்களும் விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலேட்ஸ் மென்ஸ்ட்ரல் பீரியட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா இதான் மென்ஸ்ட்ரல் பீரியட்ஸ் வந்து இரெகுலராக இருந்துச்சுன்னா இது வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதே மாதிரி மேல் ஃபெர்டிலிட்டி, அதாவது ஸ்பெர்மோட கவுண்ட் அண்ட் குவாலிட்டி நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆகுறதுக்கு இந்த கீரை சாப்பிட்றதுனால நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாக்டேஷன், அதாவது வந்து பிரெஸ்ட் மில்க் ப்ரொடக்ஷனுக்கு இம்ப்ரூவ் பண்ண ஹெல்ப் பண்ணும். மெயினாக ஃபீடிங் மதர்ஸ்க்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வெந்தயக்கீரையில் இவ்வளோ பெனிஃபிட்ஸுங்க. வெறும் வெந்தயம் சாப்பிட்டா மட்டும் இதெல்லாம் வந்து வந்துருமான்னு அது மட்டுமே நம்ம சாப்பிட முடியாதுல்ல. கீரையாக நம்ம செஞ்சு சாப்பிடும்போது நிறைய வெரைட்டிஸ் வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து வெந்தயக்கீரை சாம்பார் வைக்கலாம், வெந்தயக்கீரை போட்டு சப்பாத்தி பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து வெந்தயக்கீரை பொரியல் பண்ணலாம், தால் பண்ணலாம், நிறைய பண்ணலாங்க வெந்தயக்கீரையில். ஸோ கண்டிப்பாக இதுமாரி வந்து நான் அடுத்த ரெசிபி பார்த்திங்கன்னா என்னோடய ரெசிபி வந்து வெந்தயக்கீரை சாம்பார் தான் போட போகிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து ஒவ்வொன்றா வந்து இந்த மாதிரி மண்ணோடு வந்துச்சுன்னா அது வந்து மண்ணை தட்டிட்டு நான் வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு மண்ணோடு நம்ம எடுத்துட்டோன்னா திரும்ப இதுலேருந்து மண் கம்மியாயிடும் இல்லையா. ஸோ அதனால் நான் மண்ணை தட்டிட்டு கீரையை மட்டும் எடுத்துக்கிறேங்க. ஸோ இதே மாதிரி நம்ம ஃபுல்லாக வந்து எடுத்துட்டு நான் உங்களுக்கு ஃபைனலாக காமிக்கிறேன். இப்படி நான் கொத்தமல்லியை மட்டும் விட்டுட்டு எல்லாத்தையும் நான் வந்து பறித்து எடுத்துட்டேன். உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த பவுல் ஃபுல்லாக வந்திருக்கு. அண்ட் நீங்கள் ஏதாவது உரம் போடணும்னு நினச்சிங்கன்னா கூட வீட்டில் நீங்கள் வந்து காய்கறி நறுக்குவீங்க இல்லையா, காய்கறி, தக்காளி, வெங்காயம், அதோட தோலெல்லாம் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் இதுக்கு மேலேயே கூட நீங்கள் போட்டு விடலாம். பட் வெந்தயக்கீரைக்கு போடணுன்னு அவசியம் இல்லை. நான் மற்ற செடிக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா வெந்தயக்கீரை வந்து ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் சூப்பராக வளர்ந்து வந்துடும். ஸோ அதனால் பிரச்சனையே இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு குண்டா நிறைய கீரை வந்திருக்கு. இதுவே ஒரு 2-3 கட்டு கீரையே வந்துச்சுங்க. பார்த்தா நான் கட்டு போட்டு கூட வச்சுருக்கேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக.
இதே நம்ம கடையில் வாங்கினோன்னா ஒரு கட்டு $2-3 சொல்லிட்டு விற்பாங்க. பட் நம்ம வந்து 3 கட்டு மட்டும் வாங்க மாட்டோம், அது பத்தாது. ஒரு 6-7 கட்டு வாங்குறோன்னு வைங்களேன், ஒரு $10 $15 ஆகிடும். ஸோ அதுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா இது மாதிரி வீட்டிலேயே போட்டு முளைக்க வச்சிட்டோன்னா நமக்கு ஃப்ரெஷ்ஷான கீரையும் கிடைக்கும். அதே சமயம் நம்மளுக்கு எவ்வளோ தூரம் வளர்த்தி நம்மளுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வளர்த்திட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் பிஞ்சாவே கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்போ தான் வந்து கசப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கிறதுக்காக நான் எடுத்திருக்கேன். பட் ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறைய போட்டு பண்ணால் தான் வந்து உங்களுக்கு வந்து கசப்பு ஜாஸ்தியாகவே வரும். இந்த மாதிரி கம்மியாக நம்ம செய்யும்போது உங்களுக்கு கசப்பும் கம்மியாக இருக்கும். அதே சமயம் கீரை வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவும் எடுத்துக்கக்கூடாது. எப்பொழுதும் கீரை வெரைட்டிஸ் எல்லாமே ஓரளவு திட்டமாக தான் எடுத்துக்கணும். அதனால் எனக்கு வந்து இது போதுமானதுங்க. இப்போ வாங்க நம்ம பதியம் போடுறது எப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, மண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கரண்டி வச்சுட்டு இந்த பக்கம் வந்து ஒரு பக்கமாக தள்ளி எடுத்துக்கிறேன். ஒரு 1 இன்ச்சு அளவுக்கு நான் தோண்டி எடுத்துருக்கேங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வீட்டில் இருக்க வெந்தய விதை இருக்குங்க இல்லையா, இது வந்து நான் என்னோடய ஷெல்ஃபில் வைக்கிற வெந்தய டப்பா தான். ஸோ அதுலேருந்து நான் எடுத்து கையில் எடுத்துகிட்டு இது மாதிரி வந்து தூவி விட்டுக்கிறேன். ஸோ இது மாதிரி நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி அதில் வந்து போட்டுடணும். நம்ம வந்து ஃபுல்லாக ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாதி ட்ரே அளவுக்கு தான் நான் வந்து மண் தள்ளி விட்டுருக்கேன். ஸோ அது அளவுக்கு போட்டுட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் பாக்கி இருக்க மண்ணை வந்து அதுக்கு மேலே வந்து போட்டு விடணும். அதாவது பாக்கி இருக்க மண்ணை வந்து ரொம்ப ப்ரெஸ் பண்ணி போடணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு மேலே வந்து அப்படியே இப்படி ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி தூவி விட்டால் கூட போதுங்க. தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும். ரொம்ப ப்ரெஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது வந்து பார்த்திங்கன்னா நான் அப்படியே நல்லா அது இதாகிற மாதிரி நல்லா மறையிற அளவுக்கு நான் வந்து மண் எடுத்து போட்டிருக்கேன். ஸோ இந்த பக்கம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த சைடும் நம்ம வந்து போட்டுடலாம். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் மண்ணை அந்த பக்கம் தள்ளி விட்டுட்டு நான் இந்த பக்கமும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மண் எடுத்து மூடி சரி பண்ணிட்டேன். ஸோ இது மாதிரி தான், ஒன்றுமே ரொம்ப பெரிய ப்ராசஸ்லாம் ஒன்றுமே இல்லைங்க. இதுக்கு பிளான்ட்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. சீட்ஸே தான் நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து போட போகிறோம். அதனால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக பதியம் போட்டுடலாம். ஸோ இப்போ நம்ம பதியம் போட்டாச்சு. இப்போ நம்ம மண் வச்சு மூடியும் விட்டாச்சு. இப்போ நான் தண்ணி தெளிக்கிறது எப்படிங்கிறத காமிக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதியம் போட்டு அந்த பிளான்ட் வர வரைக்கும் நம்ம டெய்லி விடாமல் தண்ணி ஊற்றணும். ஒரு நாள் கூட விட்டுடக்கூடாது. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஈரப்பதம் லைட்டாக இருந்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதே சமயம் தண்ணி வந்து நிறையா ஊற்றக்கூடாது. இது மாதிரி விதை போடும்போது ரொம்ப நம்ம செடிக்கு ஊற்றுற அளவு நிறையா தண்ணி விடக்கூடாது. இது மாதிரி லைட்டாக நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேனில் கொஞ்சமாக தண்ணி வரும். ஸோ அது மாதிரி எடுத்து ஊற்றிருக்கேன். ஸோ அவ்வளோதான், இதுக்கு மேலே நான் தண்ணி ஊற்றலை பாருங்கள். ஸோ இதான் வந்து ஃபஸ்ட்டு எனக்கு. ஸோ வந்து இவ்வளோ தான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வேணும்னா நீங்கள் கையில் ரொம்ப ஸ்பவுட் வந்து பெரிய ஸ்பவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கையில் கூட தண்ணி எடுத்துகிட்டு அப்படியே தெளித்து தெளித்து விடலாம். ஸோ அது மாதிரியும் பண்ணலாம். இது வந்து ஒரு 3 to 4 டேஸ்க்கு அப்புறம் வந்து இந்த அளவுக்கு இது சாப்ளிங் வர ஆரம்பிச்சிச்சு. சாப்ளிங் வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா செடி மாதிரி முளைக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முளைக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 20-25 டேஸ் நம்மளோட கீரையும் வந்து முளைக்க வந்துடுச்சு. ஸோ 25 டேஸில் வந்து இந்த கீரை வந்து முளைக்கிறதுனா உங்களுக்கு மாதத்துக்கு ஒரு 2 டைமாவது செஞ்சு சாப்பிட்லாம், நீங்கள் ஃபுல் ட்ரே போட்டிங்கன்னா. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட செகண்ட் பேட்சும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்படி தான் நான் வந்து வெந்தயக்கீரை வந்து முளைக்க வச்சு எடுத்திருக்கேன். இது கண்டிப்பாக பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக ஹெல்த்தியாக இருங்க. ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் அப்பப்போ காமிக்கணுங்கிறதுக்காக தான் நான் என்னோடய பேட்டியோவில் இருக்க கார்டன் எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு இன்னைக்கு கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.